thangalaanோட ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு விக்ரம் பார்த்து.
ம்
அஜித் விஜய் போன்ற ரசிகர் பட்டாளம் வந்து உங்களுக்கு இல்லைன்னு எங்களுக்கு தோணுது, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன இருக்கு?
ம் அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க. இல்ல அப்படியே அந்த கேமரா திருப்பி பாருங்க, எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பா இல்ல, அதை பத்தி உங்களோட ரசிகரா நீங்க அந்த அந்த கேள்விக்கு என்னவா பதில் சொல்வீங்க?
அவங்க இல்ல எங்களை பத்தி நாங்க ரசிகர் இன்னும் இருக்கிறோம், இல்லாமலாம் இல்ல. விக்ரம் ரசிகர் இருக்கோம், உண்மையான ரசிகர் இருக்கோம். இல்லாதவங்க அதாவது இன்னைக்கு இதுல இருப்பாங்க, நாளைக்கு வேற ரசிகர் இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. நாங்க எங்க உயிர் இல்ல ஒரு விக்ரம் ரசிகர் தான் இருக்கோம். ஆனா அவங்க இவங்களுக்கு இவங்க இவங்களுக்கு சொல்றாங்களே ரசிகர், இவரு இந்த நடிகருக்கு கூட்டம் இருக்குது, அந்த நடிகருக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்றாங்களே. எங்க நடிகருக்கு எல்லா ரசிகரையும் எங்க அண்ணன் படத்தை பார்ப்பாங்க, எல்லா நடிகரும் எங்க அண்ணன் படத்தை பார்ப்பாங்க, எல்லா ரசிகரும் பார்ப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்றேன், அந்த பிரச்சனை கேட்டவங்களுக்கு நான் சொல்றேன், எல்லாரும் நடிகரும் தான் இவர் படத்தை பார்க்குறாங்க, எல்லா ரசிகரும் தான் இவர் படத்தை பார்க்குறாங்க. அவர் வந்து ஒரு தனியாளா பார்க்கணும், பொதுவாக தான் பார்க்கணும். நாங்கள் ரசிகர்ன்றது ஓகே, ஆனால் மற்ற ஆடியன்ஸ் எல்லாருமே அவர் படம்னா எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
இந்த பதில் தான் அவரும் சொல்லியிருந்தாரு ஸ்டேஜ்ல, அதனால தான் கேட்டேன் உங்களோட அந்த பார்வை எப்படி இருக்கு.
ஓகே ஓகே. இல்லை அந்த பார்வை வந்து நாங்கள் வந்து சொல்ல போனோம், நாங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் நற்பணி செஞ்சுட்டு தான் இருக்கோம். ரசிகர்கள் இருந்துட்டு தான் இருக்கோம். ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது நாங்கள் எப்பவும் வழக்கம் போல் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவரை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். மற்றவங்களுக்கு வந்து அந்த ஹைப் இருக்குதுன்றதுன்னா அது வந்து இவருக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் ப்ரெஸ்ஸில் கேட்டிருக்காரு. அதுக்கு உண்டான பதில் அவரும் சொல்லிட்டாரு, இப்போ நானும் சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
படம் எப்படின்னா இருக்கு?
படம் சூப்பராக இருக்கு. விக்ரம் சார் நடிப்பு இன்னும் இது ஃபர்ஸ்ட் விட இன்னும் நல்லா நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, இதுல இன்னும் நடிப்பு அதிகமாக போட்டிருக்காரு. அந்த நடிப்புக்கு நாங்கள் விக்ரம் சாருக்கு ரொம்ப ரசிகர் மன்ற சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஜிவி பிரகாஷ் வந்து மியூசிக் ரொம்ப சூப்பராக இருக்கு, பிஜிஎம்லாம் அடிச்சிக்க முடியல. அதுக்கப்புறம் ஹீரோயின் சார் ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து ரஞ்சித் சார் படம் வந்து வழக்கம் போல படமா நீங்க எதிர்பார்க்காதீங்க. இது ஒரு புது பேட்டர்ன்ல அவர் பண்ணியிருக்காரு. இது நீங்க அந்த காலத்துல நடந்த கதையை தான் இப்போ பண்ணியிருக்காங்க. அது வந்து இப்போ பார்க்க முடியுமானா கஷ்டம். அந்த காலத்துல நடந்த கதையை இப்போ நான் பார்க்க முடியாது, கஷ்டம். அது திரையில தான் நம்மளுக்கு கொண்டு வந்து டைரக்டர் காட்டுறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி முயற்சி பண்றதுக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும் அவருக்கு. நீங்க படத்தை வந்து பாருங்க, அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் பார்க்காதீங்க.
பா ரஞ்சித்னா ஒரு சமூகத்தை சார்ந்த படங்கள் தான் இது வரைக்கும் எடுத்திருக்காரு.
ஓகே,
இந்த படம் என்ன மாதிரியான ஒரு சமூகத்தை சார்ந்திருக்கா, இல்ல காமன் மேனை பத்தி சொல்லியிருக்காரா?
இது தங்கம்ன்றது thangalaan தான் தங்கம். அதாவது தங்கலான்றது ஒரு போராளியுடைய அந்த கிராமத்துடைய தலைவன் தான் thangalaan. அந்த நம்ம தங்கத்தை தேடி போறாங்க. அதுல வந்து ஒரு சமூகத்தை சார்ந்து நீங்க பார்க்காதீங்க. அந்த காலத்துல எல்லா சமுதாயத்திலையும் வந்து பின்தங்கி இருப்பாங்க பொருளாதாரத்துல. அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வீட்டு பத்திரத்துல வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அடிமையா வேலை வச்சுக்கிறாங்க. அது இந்த படத்துல காட்டுறாங்க. அது வந்து எல்லா சமுதாயத்திலும் இருக்கு, இல்லாமலாம் இல்லை, அது வெளியில தெரியாம இருக்கு. அதுல வந்து குறிப்பிட்டு வந்து இந்த சமுதாயம் தான் பார்க்க கூடாது. அவரு அந்த ஆங்கில இருந்து அந்த படத்தை எடுத்திருக்காரு. அது வந்து அவர் அந்த படத்தை வந்து அவங்களுக்காக எடுக்கிறாருன்னு பார்க்காதீங்க. அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அதுதான் இன்னைக்கு வந்து சொல்றாரு.
இது ஒரு அருமையான கதை கலனா பார்த்தா தெரியும்.
நீங்க வந்து தங்கத்தை போய் நம்ம இப்போ ஒண்ணும் இல்லை, இதுல இந்த படத்துல வந்து தங்கத்தை வந்து வெளிநாட்டுக்காரங்க, அதாவது ஆங்கிலேயன்ஸ் வந்து எடுக்கிறான். அது வந்து எங்களுக்கு தான் உரிமை, அந்த தங்கம் தான் கடைசியா படம் முடியுது பாத்தீங்களா? இப்போ இதுதான் கான்செப்ட். இப்போ இதுக்கு என்ன சொல்ல முடியும் நம்மளால?
இது வந்து இந்த பாலாவோட பரதேசி படத்தோட சாயல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, அதுக்கும் இதுக்கும் நம்ம வந்து சம்மந்தம் சொல்ல முடியாது. அதாவது அந்த இதுவெல்லாம் பார்த்து மேக்கப் இதெல்லாம் பார்த்து சொல்றாங்க.
இல்லை, அந்த மேக்கப்பிங் பார்த்து சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
பீரியட் மூவி, ஒரு அடிமை படுத்திருக்காங்க ஆங்கிலேயர்கள்.
இல்லை இல்லை, அதுல இது சம்மந்தமே கிடையாது. இது ஒரு புதுவிதமான கதை, நல்லா இருக்கு.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது கதை புதுசா ஒரு கதை சொல்லியிருக்காரு. நீங்க வந்து இப்ப அந்த படத்தை ஒப்பிட்டு இந்த படத்தை ஒப்பிட்டு ரிவ்யூ நிறைய பேர் போடுவாங்க.
இல்லை, தமிழ் சினிமாலேயே இந்த கதை ஒரு நல்ல கதை.
படத்தை வந்து நம்ம பார்த்தாவே தெரியும். இப்ப நான் ரசிகரா வந்து சொல்றதை விட நீங்க படத்தை பாருங்க. நான் விக்ரம் ரசிகர்ன்றது நாங்க எல்லாம் விக்ரம் ரசிகர், நாங்க அப்படி நாங்க சொல்றத எங்களுக்கு ஒரு திருப்தின்றது நீங்க பாக்காதீங்க. படத்தை நீங்க பார்த்துட்டு சொல்லணும். நாங்க வந்து எங்க தலைவர் எப்பவுமே எங்க தலைவர் தான். எங்க அண்ணன் சியான் விக்ரம் நாங்க விட்டு கொடுக்க முடியாது. ஆனா படத்தை வந்து நீங்க வந்து திரையில வந்து பாத்தீங்கன்னா படம் எதுக்காக எடுத்திருக்காங்க உங்களுக்கு தெரியும். நீங்க இந்த கதை என்ன சொல்லுது, இந்த கதை என்ன சொல்லுது, எப்படி நடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி டெக்னீஷியன் பண்ண முடியுமா, அதுதான் கதை. இல்லை, அது நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கிராபிக்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்காக சொல்ல
குடும்பங்கள் வந்து படம் பார்க்கலாம், குடும்பமா வந்து படம் பார்க்கலாம்.
பார்க்கலாம். அதாவது அவங்களுக்கு வந்து இது எப்படின்னு தெரியாது. இது போராளிங்க பார்க்க வேண்டிய படம். சிம்பிளா சொல்ல போனா தான் போராளிகளுடைய படம். ஒரு தலைவன் தங்கலான தலைவன், அதுதான் படம். நீங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது நீங்க அவங்க பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
எல்லாரும் பார்க்க வேண்டிய கதை.
ஆனா எல்லாரும் பார்க்கலாம், பார்க்கணும், இந்த படத்தை பார்க்க வேண்டிய படம். ஆனா இது பின்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போராளி தான் இந்த படம். தங்கலான்றது ஒரு கிராமத்துக்கு அது வந்து தங்கலாம். அது படமே அதுதான், படமே அதுதான். நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
விக்ரம் சார் வந்து இது வரைக்கும் போடாத ஒரு கெட்டப்பு, இது வரைக்கும் பண்ணாத ஒரு விஷயமா தான் இந்த படத்துல பண்ணியிருக்காரு.
ம் ஆ ஓகே ஓகே. ம்
அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
சார், அவர் ஒரு ஒரு படத்துலையும் அவர் மாற்றி தான் அவருடைய கேரக்டரு, அவர் உருவத்தை எல்லாம் மாற்றி தான் பண்றாரு. அந்த படத்துக்காகவே அவர் மாறிடுறாரு. அவருடைய நடிப்பு வந்து இந்த படத்துல வந்து எக்ஸ்ட்ராவே ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு அவர். இந்த மாதிரி மற்ற நடிகர்லாம் எனக்கு நடிக்கலாம், ஆனால் இவரை மாதிரி நடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த வயசுலயும் அந்த முடி ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி வச்சுட்டு இவ்வளோ நடிச்சு கஷ்டப்பட்டு அவரை பார்த்தா இன்னைக்கு என்ன அவர் என்ன சொல்ல முடியுமா? அவருடைய ஏஜ் எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா மற்ற ஈக்குவலாக இருக்கலாம் நடிக்க முடியுமா? அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு இல்லை ரசம் தான் சொல்லணும் நான். ஏன்னா அவர் நடிப்பு வந்து இன்னை வரைக்கும் வச்சுக்க முடியாது. அடுத்த படத்துலையும் ஒரு ஒரு படத்துலையும் அவர் அடுத்து அடுத்தது கெட்டப் போட்டே தான் வர்றாரு. நாங்களும் அவருக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நன்றி.
ஓகே சார், படம் வெற்றி பெற சியான் விக்ரம் ரசிகர் மன்ற சார்பாக வாழ்த்துக்கள். ரஞ்சித் சாருக்கு ரொம்ப நன்றி, ஜிவி பிரகாஷ் சாருக்கு நன்றி, விக்ரம் சார் வாழ்க. Thank you.